செங்கல்பட்டு மாவட்டத்தில் விடிய விடிய கொட்டி தீர்த்த மழை. செங்கல்பட்டு மாவட்டம் அதை சுற்றியுள்ள செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருப்போரூர், திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் விடிய விடிய கொட்டி தீர்த்த மழையால் சாலைகளில் மழைநீர் ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமப்பட்டனர். கடந்த பத்து நாட்களாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் விட்டுவிட்டு பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் தொடங்கிய மழை சுமார் இரண்டு மணி நேரம் விடாத மழை கொட்டி தீர்த்தது. இதில் அதிக அளவில் திருக்கழுக்குன்றத்தில் மழை பதிவாகியுள்ளது. மேலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிக அளவில் மழை பெய்ததால் பல இடங்களில் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.